உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
காலத்திற்கு எது தேவையோ அதை உணர்ந்து அதை தெரிந்து கொண்ட ஞானிகள் உங்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஞானிகள் தான் இன்றைய உலக மக்களுக்கு தேவை. அப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் அது உங்களுடைய பாக்கியம்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
தூரத்தில் இருந்து பார்க்கும்போது நமக்கு பெரிய வேறுபாடு இருக்கும், எல்லாமே அழகாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது தான் அந்த குறைகள், பிரச்சனைகள், அங்கே இருக்கக்கூடிய வேறுபாடுகள், மாறுபாடுகள், இது எல்லாமே மிகவும் அருகில் இருந்து பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு தெரியும், நம்மால் உணர முடியும்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.